வெல்கம் டு பாலகார்ஸ் இப்போ நீங்கள் பார்க்க போகிற கார் பார்த்தீங்கன்னா மாறு யூசிக்கிலாம் ஆல்டோ கேட்டன் அப்படிங்கிற காரை பற்றி தான் வாங்க மாங்கி வீடியோக்குள்ளே பண்ணலாம் இந்த கார் பார்த்தீங்கன்னா மாறு யூசிக்கில் ஆல்டோ கேட்டன் மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல் இதோட வீரியன் பார்த்திங்கன்னா விஎக்ஸ்ஐ அப்படிங்கிற வேரியன்ட் தான் ஓனர் பார்த்தீங்கன்னா ஒரு ஓனர் தான் வரும்னு இருக்காங்க இந்த வண்டிக்கு இது ஒரு பெட்ரோல் வண்டி தான் கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சாயிரம் கிலோமீட்டர் தான் ரன்னிங் ஆகிருக்கு கம்பெனி சர்வீஸில் கடோட வண்டி வரும்னு இருக்காங்க இதுக்கு இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா பத்தொம்போது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் இன்சூரன்ஸ் எடுத்து வச்சிருக்காங்க இந்த காரோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் ஃபைனலாக வேணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க கார் பா ஏசி வந்துடும் பவர் ஸேரிங் சீட் கவர்லாம் நியூ கவர் தான் போட்டிருக்கு ரிமோட் ரிமோட் கண்ட்ரோலும் இருக்காங்க ரிமோட் லாக் கார் பார்க்குற இடத்துல தர்சன் கார் ஈரோடு அப்படிங்கிற இடத்துல தான் அந்த கார் பார்க்க முடியும் டிஎன் முப்பத்தி நாலு டபிள்யூ தொண்ணூத்தெட்டு பதிமூணு அப்படிங்கிற நம்பரில் தான் இந்த கார் இருக்குது அப்படின்னு இருக்காங்க ஓனர் பார்த்தீங்கன்னா ஒரு ஓனர் தான் வரணுருக்காங்க இது ஒரு பெட்ரோல் வண்டி தான் காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா மூணு லட்சத்து அறுபத்தஞ்சி ரூபா பைனலாகவே மூணு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் ரூபா வேணுன்னு இருக்காங்க இந்த மாதிரி கார் வீடியோவுக்குலாம் பலகாரஸ் என்னெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுக்கோங்க தேங்க்யூ பார் வாட்சிங் வெல்கம் டு பாலகார்ஸ் இப்போ நீங்கள் பார்க்கப்போ கார் பார்த்தீங்கன்னா மாறு ஜிசுக்கிலாக ஆல்டோ கேட்டன் அப்படிங்கிற காரை பற்றி தான் பார்க்கப்றோம் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் இந்த கார் பார்த்தீங்கன்னா மாறு ஜிசிக்கலாம் ஆல்டோ கேட்டன் மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல் இதோட வீரியன் பார்த்தீங்கன்னா விஎக்ஸ்ஐ அப்படிங்கிற வேரியண்ட் தான் ஓனர் பார்த்தீங்கன்னா ஒரு ஓனர் தான் வரும்னு இருக்காங்க இந்த வண்டிக்கு இது ஒரு பெட்ரோல் வண்டி தான் கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சாயிரம் கிலோமீட்டர் தான் ரன்னிங் ஆகிருக்கு கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட வண்டி வரும்னு இருக்காங்க இதுக்கு இன்சூரன்ஸ்னு பார்த்தீங்கன்னா பத்தொம்போது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் இன்சூரன்ஸ் எடுத்து வச்சுருக்காங்க இந்த காரோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் ஃபைனலாக வேணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க கார் பா ஏசி வந்துடும் பவர் பருண்டோ சீட் கவர்லாம் நியூ நியூக்கர் தான் போட்டிருக்கு ரிமோட் ரிமோட் கண்ட்ரோலும் இருக்காங்க ரிமோட் லாக் கார் பார்க்குற இடம் தர்சன் கார் சி அப்படிங்கிற இடத்துல தான் அந்த கார் பார்க்க முடியும் டிஎன் முப்பத்தி நாலு டபிள்யூ தொண்ணூத்தெட்டு பதிமூணு அப்படிங்கிற நம்பரில் தான் இந்த கார் இருக்குது அப்படின் இருக்காங்க ஓனர் பார்த்தீங்கன்னா ஒரு ஓனர் தான் வரணுருக்காங்க இது ஒரு பெட்ரோல் வண்டி தான் காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா மூணு லட்சத்து அறுபத்தஞ்சு ரூபா பைனலாகவே மூணு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரூபா ரூபா இருக்காங்க இந்த மாதிரி கார் வீடியோவுக்குலாம் பலகாரஸ் சேனலில் சப்ஸ்கிரைப் பிடிச்சிக்கோங்க தேங்க்யூ ஃபார் வாட்சிங்